தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். அல்கோபர் ஸ்மார்ட் பசுமை நகரத்திற்கான மர டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை தொடங்கியது. கிழக்கு மாகாண நகராட்சி அல்கோபரில் உள்ள ஒரு லட்சம் மரங்களை ஆவணப்படுத்தி டிஜிட்டல் டேக் பொருத்தும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் நகரை முதல் ஸ்மார்ட் பசுமை நகரமாக மாற்றவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்மார்ட் சிட்டிஸ் தரவரிசையில் அதன் நிலையை உயர்த்தவும் நோக்கமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மரத்திலும் இனங்கள், இருப்பிடம், பராமரிப்பு தகவல்களுடன் அரபு மற்றும் ஆங்கிலத்தில் மின்னணு டேக் பொருத்தப்படும். மர டேகுகள் புவிசார் இணைப்புடன் பொருத்தப்படுகின்றன. நகரம் முழுவதும் உள்ள அனைத்து மரங்களையும் உள்ளடக்கும் இந்த முயற்சி சவுதி பசுமை முன்முயற்சியுடன் இணைந்து கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து பத்து பில்லியன் மரங்கள் நடுதல் மற்றும் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் முப்பது சதவிகிதம் நிலம், கடல் பகுதிகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அரேபியா நியோம் மற்றும் ரியாத் பசுமை காடு போன்ற திட்டங்கள் மூலம் நிலையான ஸ்மார்ட் நகரங்களை உருவாக்கி புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், பசுமை இடங்கள், புதுமை மற்றும் பொழுதுபோக்கு வளர்ச்சியை முன்னெடுக்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி மூன்று நான்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி இரண்டு ஆறு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து நாற்பத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.